ஆ, குட் மார்னிங் அத்தை.
வா பாரதி.
என்னைக்காவது ஒரு நாளாச்சும் உங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சு நான் காஃபி போடணும்னு நினைப்பேன், முடிய மாட்டேங்குது.
எதுக்குடா, எனக்கு கிச்சன் தான் வாழ்க்கை. நீ ஆபீஸ்க்கும் போயிட்டு கிச்சன்லயே வந்து எனக்கு எதுக்குடா வேலை செய்யணும்? இப்படி நீ கூட மாட ஒத்தாசையா வேலை செய்யறியே, அதுவே பெரிய விஷயம்.
ஆ அத்தை, எல்லாருக்கும் காஃபி கொடுத்தாச்சா?
ம், முழிச்ச எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், நீ மட்டும்தான்டா பாக்கி. ஆ பாரதி, அந்த குட்டி பையன் சின்னா மட்டும் எப்பவுமே விடிஞ்சதுமே வந்துருவான்.
ம்,
பாவம், குழந்தைக்கு என்ன அசதியோ தெரியல, தூங்குறான்னு நினைக்கிறேன், அதான் இன்னும் வரவே இல்ல.
ஓ சரி, அவனுக்கு பால் கொடுங்க, நான் போய் அவனை எழுப்பி கொடுத்துட்டு வரேன்.
ம், அவன் எப்பவுமே எழுந்ததும் ஓடி வந்து பால் தான் கேட்பான். அதான் நான் ரெடியா எடுத்தே வச்சிருக்கேன். இந்தா.
ம். சின்னா, சின்னா,
ம். ம்.
இந்தா.
அம்மா அங்க
ஆ, அம்மா குளிக்கிறாங்க, இந்தா பால் சாப்பிடு.
உங்களை நான் வரைஞ்சிருக்கேன்.
அப்படியா? காட்டு.
ఒక நிமிஷம்.
ஆ, சூப்பரா இருக்கு, அப்படியே என்ன மாதிரியே இருக்கு.
Thank you.
Bharathi உதினா அண்ணியா?
ம்.
ஓ thanks சின்னா, ரொம்ப நல்லா இருக்கு. இந்தா பால் குடி.
இந்தா பாரதி, காஃபி குடி. என்ன பாரதி, எதையோ பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்க?
சின்னாவுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்க வாங்கி கொடுக்க சொன்னீங்கல்ல, படம் வரைய பிடிக்கும்னு சொன்னா, அதான் colouring book, crayons, sketch pens இதெல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன்.
ம் ம் ம்
விளையாட்டுத்தனமா என்ன வரைஞ்சு கொடுன்னு சொன்னேன். பாருங்களேன் எப்படி வரைஞ்சிருக்கான்னு.
நல்லா இருக்கு பாரதி. கிட்டத்தட்ட கொஞ்சம் உன்ன மாதிரி தான் இருக்கு.
ம்
குழந்தை நல்லா அருமையா வரையறான்ல.
ம்
இந்தா. சரி சரி, காஃபி ஆறிட போது, நீ காஃபியை குடிச்சிரு, நான் போய் காய்கறி கட் பண்றேன்.
ம் Art by M Kailash.
நீ சொல்கிற உன் பேர் என்னக்குண்ணா?
சின்னா.
சின்னா. ரொம்ப சின்ன பேராக இருக்க. வெறும் சின்னதானா இல்லை உங்கள் ஊர் தெலுங்குல இப்படி ராமுடு பீமுடு இப்படிலாம் சேர்த்துப்பாங்களே அந்த மாதிரி தான் இருக்கா?
செப்பு.
சிதம்பரம்.
அப்போ அவன் பேரு சின்னா இல்லையா? ஸ்ரீவித்யா ஸ்கூல், நெல்லூர். சின்னாவையே செக் பண்ணி பார்க்கலாம். கைலாஷ்.
ஆ.
அப்போ கைலாஷ் தான்.
ம் ம்
ஐயோ, நான் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருக்கேன். டிஸ்டர்ப் பண்ண வேணாம், போ.
லைனானா நானா?
ஆ லே நாயனவா, என்னடா அது காலங்காலத்திலே தெலுங்கு சேனல் ஆன் பண்ணிட்டேன், என்னடா?
நான் பேரு பெட்டி பிரிச்சாரா?
என்னது என்ன பேர் பெட்டி பிடிச்சு தர, என்னது இது?
ஷோ, என் பேரை சொல்லி கூப்பிட்டீங்களா?
அப்படி கேள. ஏய், மூஞ்சிலே அடிச்சிடுவேன். நானே உன்னை வீட்டு விட்டு துரத்தணுன்ற டென்ஷனில் இருக்கிறேன், அதில் உன்னை பேர் சொல்லி வேறு கூப்பிட்றாங்களா? அடி வாங்குறதுல ஓடி போயிடு, குட்டி பிசாசே போயிடு. பிடிஸ் தீரா சம்மந்தி சீரான்னு ப.
கைலாஷ், நெல்லூர்.
என்ன பாரதி, என்னால் நம்பவே முடியல. சந்தோஷ் சாரா? அவர் எதுக்கு இப்படிலாம் பண்றாரு?
எல்லாத்துக்கும் ஒரே பதில் தான் இருக்கணும். அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் ராம்.
எப்படி இது சந்தோஷ் சாரோட ஏற்பாடா இருக்கும் நீங்க சொல்றீங்க? அவர் எதுக்குங்க நடராஜனோட சின்ன வீடுன்னு சொல்லி ஒருத்தங்களை இங்க கூட்டிட்டு வரணும்? இதுல நடராஜனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் மறுக்கணும்ல. அவர் எதுக்கு அவங்க கூட தனியா குடும்பம் நடத்த போறேன்னு அவங்கள கூட்டிட்டு கிளம்பணும்? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
எனக்கு அதை விட கன்ஃபியூஷனா இருக்கு. உன்னில மட்டும் நான் உறுதியா இருக்கேன். சந்தோஷ் தான் ஸ்ரீலதாவை அழைச்சிட்டு வந்தாருன்னு என்னால உறுதியா சொல்ல முடியல. ஆ, ஆனா ரெண்டு பேருக்கும் முன்னாடியே அறிமுகம் இருக்குன்னு மட்டும் எனக்கு உறுதியா தெரியுது.
பாரதி, நீங்க ரொம்ப குழப்பிக்கிறீங்க.
அது மட்டும் இல்ல ராம், நான் பார்க்கலன்னு சந்தோஷ் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா எனக்கு தெரியாம ஸ்ரீலதாவுக்கு அவர் ஜாட பண்ணத நான் கிளியரா நோட் பண்ணிட்டேன். அவரு சின்னாவை என் கூட பேச விடாம தடுத்தது, ஸ்ரீலதாவுக்கு ஜாட காட்டி சின்னவை அழைச்சிட்டு போக சொன்னது, அது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்ல, நெல்லூர்ல படிக்கிற கைலாஷங்கிற ஒரு பையனுக்கு சின்னாங்கிற பேரை வச்சிருக்காருங்கிற வரைக்கும் எனக்கு தெரிஞ்சிருச்சு.
பாரதி, எனக்கு தெரிய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வைசாக்ல நடராஜன் சாரோட பேர்ல இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸோட டாக்குமெண்ட்ஸ் ஸ்ரீலதா கைக்கு எப்படி வந்துச்சு?
தெரியல ராம், அந்த மாதிரி சில மர்மங்களும் இந்த விஷயத்துல இருக்கு. இவ்ளோ நாளும் நம்ம நடராஜன் பண்ற பிரச்சனைகளை மட்டும் பேசிட்டு அதை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
இப்போ சந்தோஷ பத்தியும் என்ன ஏதுன்னு துப்பறிய வேண்டியிருக்கு. அதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
நானும் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க.
எனக்கு தலையே சுத்துது. நட்ராஜனுக்கும் அந்த ஸ்ரீலதாவுக்கும் உண்மையிலேயே தொடர்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. அது ஏன்? ஸ்ரீலதாவோட ஒரிஜினல் மோட்டிவ் என்ன? வெறும் பணம் தான் மோட்டிவ்னா இந்நேரம் எவ்வளவு வேணும்னாலும் வாங்கிட்டு போயிருக்கலாமே. பார்த்தாலும் அப்படி பணத்துக்கு ஆசைப்படுற லேடி மாதிரி தெரியல. சரி, நடிக்க தான் வந்தாங்கன்னாலும் அவங்க என்ன நடிகையா? அவங்க அப்படி இல்லைன்னா இப்படி தைரியமா வேற ஒருத்தரோட வீட்ல இன்னொருத்தரோட சின்ன வீடா நடிக்க வருவாங்களா? இப்படி என்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்கு.
சரி பாரதி, இதுக்கெல்லாம் என்னதான் சொல்யூஷன்?
ம் ஸ்ரீலதா யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்னா எல்லா கேள்விகளுக்கும் சொல்யூஷன் கிடைச்சிரும். அத கண்டுபிடிக்கணும்னா இந்த சின்ன அலைஷ் சிதம்பரம் அப்படிங்கிற கைலாஷ் யாருங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ஓகே பாரதி, இப்போ அந்த டீட்டெயிலுக்கு வாங்க. நான் என்ன செய்யணும் அதை சொல்லுங்க.
இந்தாங்க, ஆ, இதுதான் அந்த பையன் அவன் டிராயிங் புக்ல எழுதிருக்கிற ஸ்கூலோட அட்ரஸ். ப்ளூடூத் ஆன் பண்ணுங்களேன். ஆ, சின்னாவோட போட்டோ அனுப்பியிருக்கேன்.
ம், பையன் கியூட்டாக தான் இருக்கான்.
ம், அதுதான் அவனோட போட்டோ. நீங்க உடனடியா நெல்லூருக்கு கிளம்பி அந்த அட்ரஸ்ல இருக்கிற ஸ்கூலுக்கு போங்க. அங்க போய் அந்த பையன் யாரு, அவனோட அப்பா அம்மா யாரு, உண்மையிலேயே அந்த பையன் ஸ்ரீலதாவோட பையன் தானா, அப்படி இல்லைனா அவனோட உண்மையான அப்பா அம்மா யாரு, அவனுக்கும் ஸ்ரீலதாவுக்கும் என்ன தொடர்புன்னு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். முடியுமா?
அதை விடுங்க பாரதி, எல்லாம் சப்பா மேட்ரு. நெல்லூர் தானே? எனக்கு தெரிஞ்ச ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஒருத்தர் அந்த ஊர் தான். அவரை வச்சு எல்லா டீட்டெயிலையும் நான் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறேன். எனக்கு ஒரு நாள் மட்டும் டைம் கொடுங்க.
இப்படி ஒரு பொய்யான டிராமாவுக்காக சிவகாமி அத்தை கண்ணீர் சிந்துறத எனக்கு பிடிக்கல. அவங்க சிந்துற ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் பதில் வேணும்.
இதையெல்லாம் கண்டுபிடிச்சாதான் பதில் வரும். நீங்க இப்பவே கிளம்பி போக முடியுமா? ப்ளீஸ் ராம்.
கண்டிப்பா கிளம்புறேன் பாரதி. வீட்டில் போய் நான் மலர்கிட்ட சொல்லிட்டு கிளம்புறேன். பாரதி, நீங்க எதை பத்தியும் தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. நான் ஃபுல் டீட்டெயிலோட வரேன். ஓகே
Thanks Ram.
Bharathi, நான் ட்ராப் பண்ணட்டுமா உங்களை?
இல்ல, நான் ஆட்டோல போய்க்கிறேன்.
ஆ வரேன்.
Okay, bye.
ஏ மாலதி, இந்தா இந்த குழம்ப கொண்டு போய் மலர்கிட்ட கொடுத்துட்டு நைட் அங்கே வந்து துணைக்கு படுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வா போ.
யாரு? நீ போய் படுக்க போறியா?
ஆமாடி, நான் அங்கே போய் படுத்துக்கிட்டா நீ சரவணனும் உங்கள் அப்பாவும் வர வரைக்கும் முழிச்சிருந்து நல்ல சாப்பாடு போட்டுருவ பாரு. அதுக்கு இல்லடி, ராமு தம்பி ஏதோ ஷூட்டிங்காக வெளியூர் போதான், நீ தான் இன்னிலேருந்து மலருக்கு துணையா படுத்துக்கணும்.
யாரு கேட்டு நீ இதெல்லாம் கமிட் பண்ண? என்னாலலாம் அங்க போய் படுக்க முடியாது.
ஏன் அங்கே படுத்தா உனக்கு என்ன குறைஞ்சு போகுது? பக்கத்து வீட்டில் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா இருக்க வேண்டாம்? மரியாதையா சொல்றத கேளு. இன்னைக்கு நைட்டு நீ அங்கே தான் போய் துணைக்கு படுத்துக்கிற.
ஐயோ, உன்னோட ஒரே தொல்லையா போச்சுமா. என்ன கேட்காம எதுக்கு இப்படி எல்லாம் நீ கமிட் பண்ற? இன்னொரு தடவை என்ன கேட்காம இப்படி எல்லாம் ஏதாவது பண்ண அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன். புடி.
ஏய் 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 பாத்துடி, உன்னோட ஆங்காரத்துல குழம்ப கொட்டிடாத. நீ மட்டும் இருந்திருந்தா எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பம்மா.
என்னடா செல்லம், ஒரு நாள் ட்ரிப்பு தானே, இதுக்கு போய் இப்படி முகம் வாடி போய் கிடக்குற?
ம், இப்படி திடுதிப்புன்னு வந்து கிளம்புறேன்னு சொன்னா யாருக்கு சந்தோஷமா இருக்கும்? சினிமா வேலைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்னு தெரியும். அதுக்காக இப்படி அடிச்சேன் புடிச்சேன்னு ஓடுறது?
என்னடா செல்லக்குட்டி, இதுக்கெல்லாமா கோச்சுக்குவாங்க?
பாரதி அக்கா கிட்ட பேசுறேன்னு தானே போனீங்க, வந்து நெல்லூர் போறேன்னு கிளம்புறீங்க.
ஆ
பாரதி அக்கா கிட்ட கயல் விஷயத்தை பத்தி பேசுனீங்களா இல்லையான்னு கூட சொல்லல. என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க?
சாரி செல்லம், இன்னைக்கு பாரதி கிட்ட வேற ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியதாயிடுச்சு.
அதனாலதான் கையில் விஷயத்த பேச முடியல.
ஆமா, பாரதி அக்கா என்ன சொல்லுவாங்களோ என்னமோன்னு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இவர் வேற விஷயத்த பேசிட்டு வந்திருக்காராம்.
என்னடா செல்லம் நீ? பாரதியை பத்தி உனக்கு தெரியாதா? அவங்க நிச்சயமா வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. சரவணனுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் அவங்களே முன்னாடி நின்று எல்லா வேலையும் செய்வாங்க. ஏய், நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சதே பாரதி தானே? அதை நீ மறந்துட்டியா? இந்த பாருமா, இப்போ நான் நெல்லூர் போறதே பாரதி விஷயமா தான். நான் போயிட்டு வந்துடுறேன். வந்தோடனே நான் கையில் மேட்டரை பேசிடுறேன். வரேன்.
என்னங்க ஒரு நிமிஷம், ஷூட்டிங்க்கு தானே நெல்லூர் போறதா சொன்னீங்க, இப்போ பாரதி விஷயமா போறேன்னு சொல்றீங்க? பதில் சொல்லுங்க. பாரதி அக்கா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க? இப்ப நீங்க எதுக்காக நெல்லூர் போறீங்க? ஏதாச்சும் என்கிட்ட இருந்து மறைக்கிறீங்களா? சொல்லுங்க.
அது உங்ககிட்ட ஆக்சுவலாக உங்ககிட்ட சொல்ல வேணான்னு பார்த்தேன்.
என்னது?
ஓகே ஓகே ஓகே, உண்மையை சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இப்போ நான் சினிமா வேலையா நெல்லூர் போகலை. பாரதி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க சொல்லி என்னை நெல்லூர் போக சொல்லியிருக்காங்க. அதான் இப்போ நான் நெல்லூர் போறேன்.
என்ன சொல்றீங்க? நெல்லூர்ல பாரதி அக்காக்கு என்ன வேலை? அவங்களுக்கும் நெல்லூருக்கும் என்ன சம்பந்தம்?
மலர், அது ஒரு பெரிய கதமா. சிதம்பரம் சார் வீட்டில் ஸ்ரீலதான ஒரு பொம்பளை நடராஜனோட சின்ன வீடுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு குழந்தையோட வந்து உட்கார்ந்துருக்கா. அந்த பொம்பளையால இப்போ ஏகப்பட்ட குழப்பம், ஏகப்பட்ட பிரச்சனை. சிவகாமி அம்மா சூசைட் பண்ணிக்கிற வரைக்கும் போனாங்கல்ல, அது இந்த பொம்பளையால தான்.
அதான் தெரியுமே, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு நீங்க கூட பீச்சில் அலைஞ்சிங்களே.
அதேதாம்மா, இப்போ அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாயிடுச்சு. அந்த பொம்பளை உண்மையிலே நடராஜன் சாரோட சின்ன வீடு தானான்னு பாரதிக்கு இப்போ டவுட்டா இருக்கு. அந்த அம்மா தான் சொந்த ஊரு வைசாக்ன்றதை தவிர வேற எந்த டீட்டெயிலும் சொல்லவே மாட்றாங்களாம். பாரதிக்கு எல்லாமே பொய்ன்னு சந்தேகமா வேற இருக்கு. அந்த பையனே அந்த லேடியோட பையன் தானான்னு அவங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அதுக்காகத்தான் புத்திசாலித்தனமா திட்டம் போட்டு அந்த பொம்பளை கூட இருக்க பையனோட உண்மையான பேரை பாரதி கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் பேரு கைலாஷ். நெல்லூர்ல ஒரு தனியார் ஸ்கூல்ல இப்ப படிச்சிட்டு இருக்கான். அவங்கள பத்தின டீட்டெயில் கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இப்போ நான் போறேன்.
அந்த லேடி வைசாக்குன்னு சொன்னதா சொன்னீங்க.
ஆமாம்மா, அந்த பையன் நெல்லூர்ல படிக்கிறான்னா அந்த பொம்பளை சொன்னது பொய்யா தானே இருக்கணும். இப்படி பொய்யான ஊரை சொல்லி அந்த பொம்பளை எதுக்காக இங்க வரணும்? நடராஜன் சாருக்கும் அந்த பொம்பளைக்கு என்ன சம்பந்தம்? ஒருவேளை அந்த பொம்பளை போய் சொன்னா அப்படின்னா அது ஏன் நடராஜன் சார் இன்னும் நிரூபிக்கல அப்படின்னு விட தெரியாத கேள்விகள் எக்கச்சக்கமா இருக்கு.
இதுக்கும் நீங்க நெல்லூர் போறதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
இருக்கு மலர். இப்போதைக்கு பாரதி கிடைச்சிருக்க ஒரே துருப்புச்சீட்டு இது மட்டும்தான். அந்த பையன் படிக்கிற ஸ்கூலு, அவனோட ஒரிஜினல் பேர் மட்டும் தெரிஞ்சிருக்கு. இப்போ நான் நெல்லூர் போய் அந்த ஸ்கூல்ல யாரையாவது காண்டாக்ட் பண்ணி அந்த பையனோட உண்மையான அப்பா அம்மா பேரு, அட்ரஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கணும். இதை மட்டும் கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோயேன், அந்த பொம்பளை யாருன்றதை நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம்.
இது கூட நல்ல ஐடியா தாங்க.
என்கிட்ட அந்த பையனோட போட்டோ இருக்கு, ஸ்கூலோட பேர் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் நெல்லூர் போறேன். அது சின்ன ஊர் தான். அங்க பெரிய ஸ்கூலுன்னு பார்த்தா மேக்சிமம் ஒரு ஸ்கூலோ ரெண்டு ஸ்கூலோ தான் இருக்கும். அந்த பையனோட அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது ஒன்றும் சிரமமாவே இருக்காது. அதான் ஒரு நாளோ இல்லை ரெண்டு நாளோ நான் திரும்பி வந்துடுவேன்.
என்னங்க திடீர்னு என்னென்னமோ சொல்றீங்க? எனக்கு என்னமோ பயமா இருக்குங்க. இது பணக்காரங்க வீட்டு விவகாரம், அதுல நாம தலையிட்டு.
இந்த பாரு மலர், சிதம்பரம் சாரோட வீடு வேணா பணக்கார வீடா இருக்கலாம். ஆனா பாரதி நம்மள மாதிரி ஒரு நடுத்தர வர்க்கத்துல பிறந்து வளர்ந்து அங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனவங்க. பாரதி நமக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காங்க. அவங்களுக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனா?
அது சரிதான், ஆனாலும் எனக்கு என்னமோ மனசுக்கு சரியில்லைன்னு படுதுங்க.
ஒன்னும் பயம் இல்லை மலர். நான் நாளைக்கு நைட்டே திரும்பி வந்துருவேன். அதிகபட்சம் நீ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இங்க தனியா இருக்கணும். முக்கியமா நான் இந்த மாதிரி பாரதி விஷயமா தான் வெளியூர் போறேன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதுவும் நம்ம சரவண வீட்டில் கூட யாருக்கும் தெரிய வேண்டாம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.